சொல்லுங்கள்.
வேற என்ன இருக்கு? வேற கத்தி கத்தி
அருவா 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 மட்டும்தான், பாக்கி எல்லாமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த அருவா மட்டும்தான் எனக்கு.
நூறுரூவா ரூபா வரும்.
அருவாவே வந்து நூற்றம்பது ரூபா தானே.
அப்புறம் வந்து பங்களா எடுத்துட்டு பிடிச்சி தரேன். எழுபது ரூபா கொடுங்க. நான் தஞ்சாவூர்லேருந்து வரேன், நல்லபடியாக செஞ்சு தரேன். இதெல்லாம் எடுத்து விட்டு கரெக்ட் பண்ணி தரேன்.
ம் ம் சரி, அப்படியே எங்கிறங்க வெயிலில் வச்சு இது பண்ண வேணாம். உள்ளே கொண்டு வாங்க சைக்கிளை, உள்ளே கொண்டு வாங்க. இங்கே இருங்க, இங்கே வச்சுட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை வாங்க.
இல்லை இங்கே இருக்கட்டும்.
நம்ம கடை தான் வாங்க. சைக்கிளை மேலே ஏற்றிக்கிங்க,
மேலே இருக்கிற அண்ணா இருக்கு, அண்ணா ஓகேவா? நேரில்
இங்கே எடுத்துட்டு வாங்க, மேலே ஏற்றுங்கண்ணே. நல்லா மேலே இங்கே கொண்டு வாங்க, நல்லா சௌகரியமாக இருக்க இடம்.
போட்டா இருக்குங்க.
சும்மா வாங்க, அதை பார்க்கணும். தஞ்சாவூரில் எங்கண்ணே
ஏன்?
மரம் வெட்டுறதுக்கு தான் குச்சி குச்சி வெட்டணுனாக்கா அருவா இது சரியில்லை.
ம்
ஒரே வெட்டுற ரெண்டு வெட்டு வெட்டுறது பதினஞ்சு வெட்டு வெட்ட வேண்டியதாக இருக்குது. வெட்டினாலும் கை வலி தான் வருது.
ம்
ஆமாம், அந்த அளவுக்கு இருக்குது.
துணி சோப்பு போட்டு கழுவி விட்டு எலுமிச்சை மணல் போட்டு தேய்ச்சி விட்ருங்க.
ஆ சரி, தேய்ச்சி விட்டா இதாயிருமா?
அந்த அழுக்கெல்லாம் போயிடும், நல்லாயிருக்கும். அந்த வரம்பு எடுத்து விடுவோம். நல்லா பிடிச்சிருக்கேன்,
ம் சொன்ன ம் அவ்வளோதானே வேலை முடிஞ்சுச்சு.
அவ்வளோதான். இதுக்கு மேலே வராது.
ம் ம் இது ஓரமாக எடுத்து போட்டால் அந்த அருவாவுக்கு வேலை இல்லை, இன்னொரு அருவா இருக்குது.
ம் ம் ம்
சரி, நம்மளால் ஒரு பத்து ரூபா கிடைச்ச மாதிரி இருக்கணும்னு வேறு ஒன்றும் இல்லை. இதில் ஒரு இன்ச்சு தான் இதாகிறது.
தண்ணி குடிச்சதா?
செட்டாக இந்தா இருக்குண்ணே தண்ணி போடுவோம். இங்கேருந்து அங்கேருந்து வரும், சைக்கிளே தான் போகணும் இல்லை?
ஆமாம்.
நம்ம இப்போ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களாண்ணே?
ஆ
இப்போ தான் ஃபஸ்ட் டைமா முன்னாடியே வரீங்களா?
கீழே
ஆ சரி சரி, வாங்க பார்த்து போய்ட்டு வாங்க. அங்கே வெயிலில் என்ன இப்போ பிடிக்க கூடாதுன்னு தான் உள்ளே ஏற்ற சொன்னேன். இந்த அருவா சாணம் பிடிச்சதை பார்த்துருப்பீங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அண்ணன் வந்து ஒரு நாலு தடவை நம்ம நம்ம நான் என்னை கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போயிருந்தாப்புல. அதாவது ஒரு நாலு தடவை தெற்கையும் வடக்கையும் போயிட்டு இருந்தாப்புலையா. ஃபஸ்ட்டு ரெண்டாவது வாட்டி பார்த்தாரு, மூணாவது வாட்டியும் பார்த்தாரு. போகிற போகிறப்ப அதாவது அவர் கா அந்த பார்வை வந்து எப்படின்னா, காலையிலேருந்து போனி ஆகலை ஆகாதது மாதிரியே ஒரு ரொம்ப இதாக அடிக்கிற வெயில் வேறு, சரியான வெயில் வேறையா. அவர் அப்படியே முகத்தில் ஒரு மாதிரியா சந்தோஷமே இல்லை, ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதாவது எப்பட்றா என்னடா இது ஒன்றும் அந்த தொழில் விரக்தியாக இருந்த மாதிரி இருந்துச்சா. சரி நம்மள்ட்ட ஒரு அருவா ஏற்கனவே அருவா ஒன்று இருக்குது, நல்ல அருவா. இது ஒன்று சும்மா சும்மாவே கிடந்துச்சு. அந்த அருவா வந்து யூஸ் கிடையாது, சும்மாவே கிடந்துச்சு. ஒன்றும் புடியெல்லாம் ஆடிக்கிட்டே இருக்கும். சரி அவருக்கு நம்ம வேலை கொடுத்த மாதிரி இருக்குமேன்ட்டு எடுத்து கொடுத்தேன். பண்ணி கொடுத்துருக்காப்புல, நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. பண்ணி கொடுத்துருக்காரு. எப்படின்னா இந்த பாருங்களேன், ஆ சாணம் நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த இடத்துலலாம் முழுக்கையாக இருந்துச்சு. இந்த பல்லு போனதுன்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் போனது அதெல்லாம் சரி பண்ணி தான் கொடுத்துருக்காரு. ஓகே தான். அது அருவா தான் பார்த்தீங்கன்னா பாருங்க, புடியெல்லாம் வந்து ஆடும். நம்ம ஒரு பக்கம் வெட்டினோம்னு வச்சுங்களேன், அது ஒரு பக்கம் போய் வெட்டு விடுவோம். அந்த மாதிரியான அருவா அது. அதனாலே நான் வந்து இந்த அருவாவை ஓரமாக வச்சுட்டோம். வச்சுட்டு சரி அவருக்கு ஒரு வேலை கொடுத்தோம், நம்மளால் ஒரு பத்து ரூபா கிடைக்கட்டுமே அப்படின்ட்டு தான் வந்து எடுத்து கொடுத்தேன். நல்லா பண்ணி கொடுத்துருக்காப்புல. அப்புறம் அப்புறம் இது ஒரு சிப்ஸு கொஞ்சோண்டு கொடுங்கண்ணே அப்படின்னாரு. அப்புறம் அதை கொஞ்சம் எடுத்து கொடுத்தேன்னா அப்படியே சாப்பிட்டுட்டே கொஞ்ச நாழி உட்காந்தாரு. வெயில் செம்ம வெயிலாக இருக்குது. பத்து கிலோமீட்டர் வந்திருக்காங்க, அங்கேருந்து வந்திருக்காருங்க, தஞ்சாவூர்லேருந்து. ஆமாம், அங்கேருந்து வந்திருக்காரு. முன்னாடிலாம் வந்து பைக்கில் அந்த இப்போல்லாம் லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சாணம் பிடிக்கிறவங்கலாம் மோட்ரு செட் பண்ணியிருக்காங்க பைக்கில். அதை செட் பண்ணி சாணம் பிடிக்கிறாங்க. இவர் வந்து பழைய மாடல், அதாவது நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது வருவாங்க பார்த்தீங்களா, ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாடலில் சைக்கிள்லேயே தான் போகணும். ஆமாம், அதில் வந்து நாடா வந்து அதில் மாட்டி விட்டு அப்படியே வீலில் செட் பண்ணி விட்டு அப்படியே மிதித்தோம், பெடல் பெடல் பண்ணோம்னா அப்படியே நம்மளுக்கு சாணம் பிடிக்கிற மாதிரி செட் பண்ணிப்பாங்க. அதே மாதிரினா சரி இங்கேருந்து வெயிலில் வந்திருக்காரு வேறு, சரி நம்ம கொஞ்சம் அவருக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கட்டும் வேலை கொடுத்தது மாதிரி அப்படின்ட்டு. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பா. Okay, bye.